வாங்க sornam Kitchenல ஸ்டப்புடு பாவக்காய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். டெய்லி நாம் ஒரே மாதிரி செய்யறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஸ்டப்புடு பாவக்காயை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டப்புடு ஃப்ரை பண்ணுறதுக்கு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப சிறுசும் இல்லை பெருசும் இல்லை, மீடியம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இந்த ரெண்டு நுனியும் கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு புளி, ஒரு எலுமிச்சங்காய் அளவு. இதையே ஊற வச்சுக்கலாம். இது கூட தயிர் 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பாவக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த ரெண்டு சைடு காம்பை கட் பண்ணிட்டுருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா காயுமே கட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா ஒரு லெமன் சைஸ் புளியை, அந்த புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே தயிர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே அந்த பாவக்காயை போட்டு வேக வச்சிடலாம். இந்த தண்ணி இது கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா நீங்கள் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இந்த தண்ணியை கரெக்டாக இருக்குது. இது நல்லா வேகட்டு. நீங்கள் புளி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படியே வேக வச்சிடலாம். இதுக்கு வந்து புளிக்கரைசல் கூட தயிர், உப்பு, மஞ்சத்தூள் எவ்வளோ தான் போட்டு வேக வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வெந்துடணும். இது வந்து 20லேருந்து 30 நிமிஷம் ஆகும். நல்லா தண்ணி சுண்டிடணும். வேகும்போது அப்பப்போ பிரட்டி விட்டுட்டு இருக்கணும். அப்படியே லேசாக பிரட்டி விட்டுட்டு காய் அப்படியே சுற்றி திருப்பி திருப்பி விட்டால் தான் வேகும். இந்த பாவக்காய்க்கு தேவையான அளவு நம்ம பொடி அரைக்கணும். அது என்னென்னு பார்த்துக்கலாம். தேங்காய் வறுத்தது, எண்ணெய் இல்லாமல் நல்லா வெறும் வாணலியில் வறுத்தது 4 டீஸ்பூன். பூண்டு ஒரு 6 பல்லு தட்டி வச்சுருக்கிறேன். வேர்க்கடலை ஒரு 3 டீஸ்பூன். கொத்தமல்லி பொடி 2 டீஸ்பூன். மிளகாய் பொடி 2 டீஸ்பூன். இது நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எச்சு கம்மியாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 3/4 டீஸ்பூன். சீரகத்தூள் அரை டீஸ்பூன். இதெல்லாம் நாம் ஒன்றா போட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஒரு மிக்சியில் போட்டாச்சு. இது பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு இது கூட உப்பு போட்டுக்கலாம். இந்த பொடிக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு 1.5 டீஸ்பூன். இப்போ நாம் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு பாவக்காய் வந்தாச்சு. தண்ணி பூரா சுண்டிடுது. தண்ணியெல்லாம் சுண்டிடுது. நல்லா பரட்டி விட்டுட்டே இருக்கணும் வேக வரைக்கும். இப்போ எடுத்து வச்ச பொடியெல்லாம் அரைச்சாச்சு. பொடி இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. வேறு இப்போ இந்த பாவக்காயை இப்படி லேசாக அறுத்துக்கலாம். இப்படி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும். இந்த விதை நீங்கள் டேஸ்ட் பிடிக்கும்னா அப்படியே விட்டுருங்க, இல்லாட்டி விதையை அக்கட்டை எடுத்துடலாம். வேறு இந்த பொடியை அரைச்சி வச்ச பொடியை இந்த பாவக்காயில் வச்சிடலாம்.
உள்ளுக்கு பிடிக்கிற அளவு இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். ஃப்ரை பண்ணும்போது அப்படியே உடஞ்சிரு. உடஞ்சி இந்த பொடியெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கு ஒரு நூல் போட்டு சுற்றிடலாம். இந்த மாதிரி நூல் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. வளர்த்திக்கு நல்லா கழுவிட்டு இப்படி சுற்றிடலாம். சுற்றிட்டிங்கன்னா இது ஃப்ரை பண்ணும்போது அந்த பொடியெல்லாம் உதிராமல் இருக்குது. இதே மாதிரி எல்லாம் போட்டு இந்த பொடிக்கு உப்பு காரமெல்லாம் கரெக்டானு பார்த்துக்குங்க. கொஞ்சம் காரம் உப்பு பத்தலினாலும் நீங்கள் கலந்துக்கலாம். நல்லா இப்படி அமுத்தி விட்டுட்டு ஒரு நூல் வச்சு சுற்றிடுங்க. இந்த நூல் நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்படி வச்சு சுற்றி விட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு நூல் போட்டு கட்டி வச்சிடலாம். இப்படி எல்லாம் உள்ளுக்கு அந்த பொடி வச்சு நூலை சுற்றியாச்சு. நீங்கள் பொடி மீதம் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்த தடவை செய்யும்போது செஞ்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வாங்க எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணலாம். நாங்கள் ஒரு வானொலி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே செவந்துட்டுது. இந்த காயை போட்டுடலாம். நீங்கள் எண்ணெய் பத்தலினாலும் கூட இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நூல் போட்டு சுற்றிட்டோம்னா உள்ளே இருக்கிற மசாலா வெளியில் வராது. இந்த பொடி இப்படியே மேலே தூவி விட்டுடலாம். நீங்கள் அதிகமாக இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டு இருக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா நல்லா பெரட்டி விடணும். இப்படியே ஸ்லோவிலேயே வச்சுட்டு கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ ஸ்லோவிலேயே பெரட்டி விட்டுட்டு இருந்தேன். ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஆச்சு. அது நல்லா ஃப்ரை ஆகிடுது. நாம் டெய்லி ஒரே மாதிரி செஞ்சுட்ருப்போம். இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. பாவக்காய் சாப்பிடாதவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ டேஸ்டியான பாவக்காய் ஃப்ரை ரெடி. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.